வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான விஷயம் பற்றி பார்க்க போறோம். மார்ச் 29, 2025 ஒரு அதிசயமான நிகழ்வு, சூரிய கிரகணம். இந்த கிரகணம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கப் போகிறது. இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், கடவுள்களுக்கு எந்த வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் என்பதை கண்டுபிடிக்க இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். சூரிய கிரகணத்தின் முக்கிய தகவல்கள். இந்த கிரகணம் இந்தியாவில் காண முடியாது, ஆனால் உலகின் சில பகுதிகளில் பகுதி கிரகணமாக இருக்கும். இதுவும் சரோஸ் 149 தொடரின் ஒரு பகுதி, அதாவது ஒரு கணக்காக 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் ஓர் அதிசய நிகழ்வு இது. கிரகணம் என்பது சந்திரன், பூமி, சூரியன் ஆகியவற்றின் நிலைகளால் உருவாகும் ஒரு நிகழ்வு. இந்த காலத்திற்குள் கிரகணத்திற்காக சில ஆலயங்கள் மூடப்படும். கிரகண நன்மைகள், தீமைகள் பற்றி முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கிரகணம் காலத்தில் செய்ய வேண்டிய 4 விஷயங்கள். அளவான மற்றும் லேசான உணவு சாப்பிடுங்கள். கிரகண நேரத்தில் அசைவ உணவுகள் தவிர்த்து பயிற்சிக்கேற்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக கோபம் கொள்ளாதீர்கள், மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். கிரகணம் நேரத்தில் மனநிலை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எனவே கோபம் தவிர்த்து சாந்தமாக இருங்கள். உங்களுக்கான ஒரு புதிய தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பலர் புத்தாண்டில் தீர்மானம் எடுப்பார்கள், ஆனால் கிரகண நேரத்தில் எடுத்த தீர்மானம் கண்டிப்பாக நடந்தேறும் என மகாமுனிவர்கள் கூறியிருக்கிறார்கள். பின் எலும்பை, ஸ்பைனல் போன், நேராக வைத்து யோகா செய்யுங்கள். மூலாதார சக்ரா, ரூட் சாக்ரா திறந்து நல்ல மாற்றங்களை உண்டாக்கும் சக்தி கிரகண நேரத்தில் அதிகரிக்கும். மூலாதார சக்ரா 3 முக்கியமான விஷயங்களை குறிக்கிறது. உறுதி, பாதுகாப்பு, ஆற்றல். இது உடல், மனம், ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். கிரகண நேரம். இந்த கிரகணம் மதியம் 2:30 மணியிலிருந்து மாலை 6:30 மணி வரை நடைபெறுகிறது. கருட மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி கிரகண நேரத்தில் எப்படி சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். சர்வ வல்லமை பொருந்திய கருட மந்திரம். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பஹு பராகிரமாய பஷிராஜாய சர்வவக்ர நாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா. கிரகண நேரத்தில் இந்த மந்திரத்தை 11 முறை வீடியோவில் குறிப்பிட்டு உள்ள கிரகண நேரத்தில் கூறினால் சகலமும் உங்கள் பக்கம் வந்து சேரும். கிரகணத்திற்கு பிறகு முருகன் வழிபாடு ஏன் சிறப்பு? கிரகணத்திற்குப் பிறகு திருவிளக்கு பூஜை செய்வது, முருகன் ஆலயங்களில் நேரில் சென்று வழிபாடு செய்வது மிகுந்த பலன் தரும். திருப்பரங்குன்றம், பழனி, திருச்செந்தூர் போன்ற முருகன் திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டால் மன உறுதி, சக்தி பெருகும்.
நம்ம இந்த வீடியோவின் இறுதிக்கு வந்துட்டோம். இந்த கிரகணம் உங்களுக்கு ஒரு புது வரவாக அமையட்டும். லேசான உணவு சாப்பிட்டு, மனதை அமைதியாக வைத்து, நல்ல தீர்மானம் எடுத்து, யோகா செய்து, முருகனை தியானித்தால் வாழ்வில் பெரிய மாற்றங்களை பெறலாம். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிருங்கள். மறக்காமல் MuruganYT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.